இப்போ இந்திரன் சந்திரன் கெட்டதும் பெண்ணால, இந்தியா தங்க பதக்கம் எடுத்ததும் பெண்ணால.
தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், ஒரு வேண்டாம்.
பாத்தீங்களா?
மூணு மையம்தான் தலைமைக்கு தகுந்தது. என்னவை? பொறுமை, தன்மை, ஆண்மை. இந்த மூணும் அந்த ஜனாதிபதி இருக்கின்ற வாழ்வாதாரத்துக்கு வார உரண்ட எந்த ஒரு ஜதார்த்தத்திலும் இல்லை. வாழ்வாதாரத்தை கொடுக்குற என்ன? மாடு, கோழி, ஆடு, அது பின்னால் கைத்தொழில்கள், இதுதான் கொடுக்குற. சார வார கொடுக்குற என்ன என்ன நாட்டை கட்டையாக கொண்டு வரும். ஒரு முனிவர் சவம் இருந்தார் ஐயா. 20 வருஷம் முடியுது, இன்னும் 6 மாதம் தான் கிடக்கு. பெண் ஏறுறா மலைக்கு, முதுகில் தட்டி முனிவர் ஏண்டா முழிச்சா பெண் ஐயா. ஓகே.
பெண்ணண்டா பேயும் இறங்கும்.
பெண்ணென்றால் பேயும் இறங்கும்.
நல்ல புள்ள.
ஆ?
அவர் தான் தேவை.
அப்படியா? தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து
அதை விடுங்க, அதை விடுங்கோ.
ஆ?
அவைய விடுங்கோ.
அப்படியா? கதை அந்த சின்னம் என்னன்றதை பார்த்து அதோட பார்த்தீங்க சொன்னா அடுத்தது எங்கே இருக்கு அந்த சின்னம் என்னன்றதை பார்த்து நீங்கள் அங்கே போன உடனே வந்து கிறுக்கணும் அவசியம் இல்லை.
ஆறுதலா.
ஆறுதலாக உங்களை டைம் பார்த்து செய்யலாம். யாருக்குன்னு நான் சொல்லலை, நீங்கள் செய்ய வேண்டியவர் யாரும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சரியா போடுங்க. ஏன்னு சொன்னா
அதான் வந்து குற்றப்பத்திரம் வந்தபடியா அவரை நான் போய் சந்திச்சு, ஐயா இப்படி சந்திச்சியலா, செய்த நீங்களா என்று கேட்டு போட்டு நான் பாரன். ஏன்னா அதுக்கு முன்னே கண்ணா காதா கேட்டதும் போய், கண்ணா கண்டதும் போய், தீர விசாரிச்சு அறிவதே மெய். இப்போ இந்திரன் சந்திரன் கெட்டதும் பெண்ணால, இந்தியா தங்க பதக்கம் எடுத்ததும் பெண்ணால. ஆன முறையில் இதுக்கு நாங்கள் ஒரு முனிவர் சவம் ஐயா, ஒரு முனிவர் சவம் இருந்தார் ஐயா. கதைகள் ஒரு முனிவர் சவம் இருந்தார், ஒரு முனிவர் சவம் இருந்தார் ஐயா. 20 வருஷம் முடியுது, இன்னும் 6 மாதம் தான் கிடக்கு. ஒரு பெண் ஏறுறா மலைக்கு, ஏறுறா, ஏறி முதுகில் தட்டி முனிவர் ஏண்டா முழிச்சா பெண் ஐயா. ஓகே.
பெண்ணண்டா பேயும் இறங்கும்.
பெண்ணென்றால் பேயும் இறங்கும். கண்கள் இந்திரன் சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இந்தியா தங்கப்பதக்கம் படுத்ததும் பெண்ணாலே.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப விக்னேஸ்வரன் கெட்டதும் பெண்ணால தானா?
இல்லை, அதை கொமனா பேரை சொல்லல, எல்லாருக்கும் கொமனா. ஓ, என்னண்டா நீதவானை பற்றி கேட்டீங்கள். என்னண்டா ஐயா, அவர் நீதியாளர் என்ற பற்றி எனக்கு தெரிஞ்ச விடயமே. கதை கதை ஆன முறையில் நான் ஒரு சின்ன ஒரு சாதாரணமான ஆளாக இருக்கிறபடியால் அவர் இப்படி செய்து போட்டாருன்னா எனக்கு ஒரு சந்திக்கிறதுக்கு ஆவணம் செய்யுங்க, நான் கதைச்சு போட்டேன். அவர் புரோக்கர், அவரை புரோக்கர்கிட்ட தான் புரோக்கர் தான் போவார் அவர் நீதிவான்கிட்ட. அப்போ நான் பொதுமான இந்த ஒரு சார்ஜ் ஷீட், அதாவது வந்து குற்றப்பத்திரம் வந்தபடியாக அவர் நான் போய் சந்திச்சு, ஐயா இப்படி சந்திச்சியலா, செய்த நீங்களா என்று கேட்டு போட்டு நான் பாரன். ஏன்னா அதுக்கு முன்னே கண்ணா காதா கேட்டதும் போய், கண்ணா கண்டதும் போய், தீர விசாரிச்சு அறிவதே மெய். சோமையா தான் பொருணை பொருணை செய்தது போல. அதே நேரத்தில் வாழ்வாதாரத்துக்கு வார உரண்ட எந்த ஒரு ஜதார்த்தத்திலும் இல்லை. வாழ்வாதாரத்தை கொடுக்குற என்ன? மாடு, கோழி, ஆடு, அது பின்னால் கைத்தொழில்கள், இதுதான் கொடுக்குற சார பாரம் கொடுக்குற என்ன என்ன நாட்டை கட்டையாக கொண்டு வர்றது தான் அந்த அந்த பார் கொடுக்க. அது பிழை. நாட்டை சரிசமமாக நடத்தணும், எல்லாத்தையும் சரிவர நடத்தணும்னு, நீதியாக நடத்தணும்னு வந்திருக்கிறார். அதை நாங்கள் மிகவும் பாராட்டுறோம். என்னென்னா இன்னும் தொடர்ந்தும் இப்படி வர வேணும். மற்றது பாதுகாப்பு முக்கியம். வடக்கு கிழக்கில் எல்லா இடம் தான், இல்லை அகில இலங்கையில் பாதுகாப்பு முக்கியமாக இருக்கணும். அதுதான் பிரச்சனை. மற்றது அதை சொல்லப்போனால் மற்றது இன்றைக்கு விலைவாசிகள் எல்லாம் குறைச்சிருக்கிறார். இதே போல தொடர்ந்து நடந்தால் நல்லதுன்ற நான் நினைக்கிறேன். தெரியும். மற்றது கஷ்டப்பட்ட ஏழைகள் எல்லாத்துக்கும் உதவி செய்வது நல்லது என்று சொல்கிறோம். மற்ற ஏனைய சொல்ல போனால் இன்றைக்கு சில ஊழல்களை ஒழிக்கிறது நல்லது, அது ஒரு பக்கம் ஓகே. ஆனால் இன்றைக்கு அவர் ஒரு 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 ஆழ்மை படைச்சர் என்பதை பற்றி எனக்கு தெரியுது. என்னடா அவர் பார்த்து பார்த்து கண்ணால் கண்டு ஆழ்மை படைச்ச பொறுமை, தன்மை, ஆழ்மை, அந்த மூன்று மையம் தான் அவர்கிட்ட இருக்குது. இந்த மூணு மையம் தான் தலைமைக்கு தகுந்தது. என்ன மை? பொறுமை, தன்மை, ஆழ்மை, இந்த மூன்றும் அந்த ஜனாதிபதியிட்ட இருக்கின்ற சொல்லி எனது விடைய நன்றி, வணக்கம்.
இருக்கு கதைக்க. பார்த்தீங்கன்னு சொன்னா ஐயா வந்து மரக்கறி வாங்க வந்திருக்காரு. எங்கே இந்த ஐயா வந்தீங்க? என்ன பேர் உங்களுக்கு?
உணாவில் உணாவில்.
உணாவில்ல இருந்து. எப்படி இருக்கு மரக்கறி விலை நிலவரங்கள்?
முந்தி பார்க்க கொஞ்சம் வேட்டக்கூடிய. ஓகே.
வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ.
இந்த இப்போ இந்த முட்டை வேண்டி நீங்கள் இன்றைக்கு?
இந்த முட்டை வேண்டிய இல்லை.
அப்படியா?
ஓ.
என்ன விலை விற்கிது முட்டை?
முட்டை 35 ரூபான்னாங்களே, என்ன வேண்டியது?
கடையில் கேட்டால் தான் தெரியும்.
ஓ, தெரியுமோ?
நீங்கள் வேண்டிட்டீங்களா மரக்கறி எல்லாம்?
ஆமாம் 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 ஆமாம்.
மலிவாக இருக்குது.
மலிவாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ இப்போ ஒரு புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்காரு, அவரை பற்றி ஏதாச்சும்?
நல்ல புள்ள.
ஆ,
அவர் தான் தேவை.
அப்படியா?
ஓ.
என்ன காரணத்துக்காக சொல்கிறீங்க?
எல்லா வழியாலும் இது அவர்களுக்கு என்னென்னு கேட்டால் நாங்கள் வாழக்கூடியதாக இருக்குது.
அப்படியா?
ஓ ஓ.
அப்போ அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஓ, அவையை தான் அனுப்பணும்.
அவையில தான்.
அவற்றை கட்சி தான் அனுப்பணும்.
அவற்றை கட்சி என்ன சின்னம்னு தெரியுமா?
என்னன்னு சொல்ல தெரியாது.
தெரியாது. பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனையே இருக்குது. இப்போ போன ஜனாதிபதி தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் டெலிஃபோன் சின்னத்துக்கு போடுறோன்னு கல்குலேட்டர் சின்னத்துக்கு போய் நிறைய பேர் வாக்கு போட்டிருக்கீங்க.
ஓ, சரி. எல்லாம் மாற்றமோ?
தெரியாத காரணம். அவருடைய சின்னம் என்னன்றதை வடிவாக தெரிஞ்சு எத்தனையாவது இடமா இருக்குது என்றதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு போய் போடுங்க. அது யாருக்கு போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு யாருக்கு போட போகிறோம்ன்றதை தெரிஞ்சு போடணும்.
சரியோ? சரி.
என்ன அவருடைய சின்னம் வந்து திசை காட்டியன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருக்கு போடுங்கன்னு சொல்லி நான் சொல்லலை, நீங்கள் எந்த சின்னத்துக்கு போட போகிறோம்ன்றதை தெரிஞ்சு போடணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து
அதை விடுங்க, அதை விடுங்கோ.
ஆ அப்படியா?
அவைய விடுங்கோ.
கதைக்கு பிரியோசனம் இல்லை.
அவருக்கு ஓரம் காட்டி விட வேணும் அவைய.
அப்படியா?
ம்.
இப்போ இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், ஒரு தரம் வேண்டாம் வேண்டாம்.
பார்த்தீங்களா, ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி ஒரு தமிழ் ஒரு ஒரு ஐயாட்ட கேட்க ஐயா வேண்டாம், அந்த நிலைமையில தான் இப்போ வங்கண்ட நிலைமை இருக்கு. ஏன்னா ஐயா
ஆட்சி ஆட்சி நடக்குதோ?
வேற என்ன ஐயா, இந்த மீன்கள் இதெல்லாம் என்ன மாதிரி விலை விற்கிது?
இப்போ சரஸ்வதி பூஜை மலிவாக இருக்குது.
மலிவாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்றல.
ஓ.
மிக்க நன்றி. ஏன்னா என்ன கதைச்சிருந்தீங்க உண்மையிலேயே என்னோட ஒரே ஒரு காரணம் இந்த தமிழ் பாராளுமன்றம் பற்றி கதைக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
ஓ ஓ ரைட். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம்.
காரணம்
பட்ட கஷ்டங்களை காணும் ஆமாம்.
பட்ட கஷ்டங்க. இனி போட கூடாது, போட மாட்டீங்க.
ம்.
மகிழ்ச்சி, சந்தோஷம், சந்தோஷம் ஐயா. அந்த நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போறன்றதை வடிவா அந்த சின்னம் என்னன்றதை பார்த்து அதோட பார்த்தீங்க சொன்னால் அடுத்தது எங்கே இருக்குது அந்த சின்னம்ன்றதை பார்த்து நீங்கள் அங்கே போன உடனே வந்து கிறுக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
ஆறுதலை.
ஆறுதலாக உங்களை டைம் பார்த்து செய்யலாம். யாருக்குன்னு நான் சொல்லலை, நீங்கள் செய்ய வேண்டியவர் யாரும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சரியாக போடுங்க. ஏன்னு சொன்னால் போன முறை தெரியும் தானே, ஜனாதிபதி தேர்தலில் ஒரு டெலிஃபோன் சின்னத்துக்கு போடுற நேரம் கால்குலேட்டருக்கு போட்டிருக்காங்க எங்கண்ட தமிழாக்கள்.
ஓ, 38,000 போட்டு இல்லையே.
38,000 38 லட்சம், 38 லட்சம் போயர் போடலை.
38 லட்சம் போட்டோம்.
அதில் வந்து நிறைய போட் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு.
அந்த கொண்டு மாறினா.
நிறைய பேர் இப்படி மாறி மாறி போட்டிருக்கிறோம். ஓகே அண்ணா, நன்றி.
ஓ ஓ
சட்டப்படி பாண்டி மாங்க என்னம்மா இது? பாண்டி மாங்காய் இருக்குது பாருங்க. பார்க்க ஆசையாக இருக்குது. வணக்கம் ரவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
150.
நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி
வேற
அங்கே என்ன
மரக்கறி சந்தையில் நிற்கிறேன். இப்போ சாவச்சேரியில் வந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வந்து இப்போ மரக்கறிகள் வந்து என்னென்ன விலை போகுதுன்றதில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
சொல்லுங்கண்ணே. அரை கிலோ 150 ரூபா, 150 ரூபா.
அன்னைகிட்ட கேட்போம், அன்னைகிட்ட தான் இப்போ கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம் என்னென்ன விலை எப்படி போகுதுண்டு. அண்ணா அண்ணா என் பேர் பசீர் அண்ணா.
சொல்லுங்க. நான் பசிக்கிறேன் பசிக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா, என்ன மரக்கறிகள் இன்றைய நிலைமை என்ன மாதிரி போகுது? 8ஆம் தேதி ஒரு கிலோ எவ்வளோ போகுது?
எல்லாம் மேலே தான்.
பச்சை தக்காளி அப்படியெல்லாம் சொல்லுங்க.
தக்காளி கொஞ்சம் 300 ரூபா போகுது கிலோ. மேலே கத்தரிக்காய் 150 ரூபா போகுது. மற்றது கேரட்டு 200 ரூபா போகுது. வெங்காயம் 300 ரூபா போகுது. பைத்தங்காய் 200 ரூபா போகுது. பரவாயில்ல விலை சும்மா.
பூசணிக்காய்
கிலோ 50 ரூபா, 50 ரூபா கிலோ.
50 ரூபா தான். எல்லா இடமும் 50 ரூபா தான் இருக்கு என்ன?
கிலோ 50. மலிவு தானே. இல்லை, பூசணிக்காய் மலிவு தான்.
அப்படியா? முருங்கைக்காய்
முருக்கங்காய் கொஞ்சம் விலை ஓடினா இப்போ இறங்கி இருக்குது. இப்போ கிலோ உங்களுக்கு 300 ரூபா போடுது, 300 ரூபாய் கொடுக்குறோம் முள்ளுக்க சும்மா.
300 ரூபா.
அப்போ நடக்கிறதா
அதையா வேற ஐயா?
பார்த்தீங்கன்னா பாருங்க, போயிடதான் போகுது சாவச்சேரி ரயில் நிலையத்தால்.
எது
இப்போ என்ன ஜனாதிபதி தேர்தல் பின்ன குறைஞ்சிருக்கோ கூடியிருக்கோண்ணா?
எது
ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு
எல்லாம் வளமையாக விற்கிற விலை தானே. இப்போ முந்தி வித்த விலை எல்லாம் எல்லாம் ஒரே விலை தான்.
அப்படியா?
ஒன்று உங்களுக்கு எடுக்க வேண்டிய
எது?
எடுக்கலாம்.
விடாங்க இல்லை.
வண்டி ஆயிரம்.
பாருங்க, இப்போ பெரிய வெங்காயம் வேண்டாம், எவ்வளோ வேணா? பெரிய வெங்காயம்
கிலோ 280 300 ரூபா போகுது.
பெரிய வெங்காயம் 250 300. கரெக்டு. இந்த முட்டை கத்தரிக்காய்
இது கொஞ்சம் டிமாண்ட் என்ன கத்திரிக்காய் 300 ரூபா கிலோ.
300 ரூபா.
கிலோ 300.